Welcome to Updates Now. Indian Railway நிறுவனத்தில் இன்ஜினியரிங் முடித்தவர்களுக்கான வேலை, மாத ஊதியம் 36,000. முழு விவரங்களோட பார்க்கலாம். இந்திய ரயில்வே கட்டுமான நிறுவனம் லிமிடெட் ஆனது ஒர்க்ஸ் இன்ஜினியர் பணிக்கான காலி பணியிடங்களை நிரப்புவது குறித்த புதிய அறிவிப்பு ஒன்றை தற்போது வெளியிட்டுள்ளது. இப்பணிக்கென மொத்தம் நாலு பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியானவர்கள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. விருப்பமுள்ளவர்கள் இறுதி நாள் முடிவதற்குள் விண்ணப்பித்து பயனடையுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இதுதான் அந்த அட்டவணை. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. கல்வி தகுதி: விண்ணப்பதாரர்கள் அரசு அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் அல்லது கல்வி நிலையத்தில் இன்ஜினியரிங் டிகிரி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு: விண்ணப்பதாரர்களின் அதிகபட்ச வயதானது 30 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஊதிய விவரம்: தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு 36,000 மாத ஊதியம் வழங்கப்படும். தேர்வு செய்யப்படும் முறை: விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் மூலம் கான்ட்ராக்ட் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தகுதியானவர்கள் அதிகாரப்பூர்வ தளத்தில் விண்ணப்ப படிவம் பெற்று பூர்த்தி செய்து போதிய ஆவணங்களுடன் 7/5/2024ஆம் தேதி நடைபெறும் நேர்காணலில் கலந்து கொண்டு பயனடையுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இங்கே கீழே தெரிகிற பிடிஎஃப்பை நீங்கள் தொட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கை என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.